எல்லாருமே சொல்லி உங்களை பயமுறுத்துவாங்க, மிதுன ராசிக்காக கொஞ்சம் கவனம் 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 அப்படின்னா கவனம் தேவை கிடையாது. 8ஆம் இடத்துல நேரா 2ஆம் இடத்தை ஏழாம் பார்வையா பாக்குறாரு. 1 ராசிலே குரு நிற்கிறார். வீடு கொடுத்தவர் சனி வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். அதெல்லாம் நீ எதுக்குமே பயப்படக்கூடாது. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. மிதுன ராசிக்காரங்க யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி பயங்கரமா புத்திசாலி குணம் இருக்கும். படிச்சிருக்க மாட்டாங்க, படிப்பறிவு ஞானம் பயங்கரமா இருக்கும். 6ஆம் வீட்டு எது 8ஆம் இடத்துல வந்தா கெட்டவர் கிட்டிடும் கிட்டிடும் ராஜயோகத்துல இருக்கு. இதையும் தவிர எல்லா கிரகமும் போய் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் திருவோணத்துல போகுது, சந்திரனுடைய கால்களை போகுது. புதன் வக்கரத்துல இருந்தாரு, 6ஆம் இடத்துல இருந்தாரு. நோய், எதிரி, பகை, கடன், வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ், உடம்பு உபாதை, மருத்துவ செலவு, விரைய செலவு, நிறைய போட்டி போராட்டம், கணவன் ஒரு மன வருத்தம் எல்லாமே பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க. 2ஆம் இடம் வந்தாவே திடீர் வருமானங்கள் நிறைய வரும். எல்லாமே 2ஆம் இடத்தை பார்க்கணும். அதுக்கு இடமோ பூமியோ சொத்தோ வாங்க போறீங்க. தை மாசம் கண்டிப்பா உங்க பேர்ல எழுத போறாங்க. இது கன்ஃபார்மா நடக்கும். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போட்டு அன்பார்ந்த குருவாரி நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில எல்லாருமே சரி, எப்படா இந்த மாசம் பிறக்கும், எப்படா நமக்கு நல்லது நடக்கும் எதிர்பார்க்கக்கூடிய அம்மன் அருள் டிவிகளுக்கு சூப்பரான பொங்கல் நல்வாழ்த்துங்க. அனைவருக்கும் சொல்றேன், அனைவருக்குமே இனிய தமிழ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தை மாசம் வந்தாவே பொங்கல் பண்டிகை சிறப்பா எல்லாருமே கொண்டாடுங்க, அனைவருமே. ஏன்னா அந்த தை மாசத்துல எல்லாத்துக்குமே யோகமா இருக்கு பாருங்க. இந்த மாசத்துல செம்ம யோகம் இருக்குது. சுப காரியத்துக்கு உகந்த மாசம் தை மாசங்க. சூரிய பகவான் மகர ராசில சஞ்சாரம் செய்யறதான் தை மாசங்க. செம்ம லக் இருக்கு. ஏன் லக் இருக்கு தெரியுமா? எந்த மாசத்தையும் இல்லாத ஒரு அதிசயம் இந்த மாசத்துல இருக்கு. இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது, எல்லாத்துக்கும் நீங்க ஷேர் பண்ணணும். அம்மனருடைய கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும், கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது நிறைய ஒரு வாழ்க்கையில உங்க வாழ்க்கையை மாத்தக்கூடிய மாசம் தை மாசம். 4 கிரக பயிற்சினால சொல்றேன். சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன். சூரியன் அரசாங்கம், சூரியன் தலைமை பொறுப்பு, செவ்வாய் தைரியம், வீடு, வண்டி, வாகனம், சொத்து, புதன் ஆசை, படிப்பு, கல்வி, ஞானம், சுக்கிரன் ஆடம்பர சொகுசுக்காரு, சொகுசு பங்களா, திடீர் யோகம். இதெல்லாம் வேணும்னா இந்த வீடியோ பார்க்கணும். உங்க லைஃபே மாத்தும். நல்லா தெரிஞ்சுங்க. இது 30 நாள் தான். செவ்வாய் மட்டும் தான் 40 நாள், மிச்சம் எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி ஒரே இடத்துல தை மாசத்துல பட்டைய கிளப்ப போகுது. இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் மாசமே தை மாசம் 1 தை பொங்கல் பண்டிகை எல்லாருமே வீட்டுல சிறப்பா கொண்டாடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மாட்டு பொங்கல்னு சொல்லுவாங்க, அது ரொம்ப விசேஷமா இருக்கும். காணும் பொங்கல்னு சொல்லுவாங்க அதுக்கு பேரு. அடுத்து உழவர் திருநாள்.
இந்த மஞ்சு விரட்டுன்னு சொல்லுவாங்க, எல்லா கிராமத்துலயும் பாருங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். அனைவருமே சிறப்பா கொண்டாடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரே நாள், இந்த 4 நாளும் ஒரே ஈவனா வருது பாருங்க. ஒண்ணும் கிடையாது. தை அமாவாசை இறந்தவங்களுக்கு யாரெல்லாம் திதி கொடுக்கலன்னு ரொம்ப மன வருத்தத்துல இருக்கீங்களோ, இறந்தவங்க உங்க வீட்டுக்கு வரணும்னா அனைவருமே சிவன் கோயில் போகத்துல கடல் கரை ஓரத்துலயோ இல்ல நீர் உள்ள ஸ்தலத்து ஓரத்துலயோ கண்டிப்பா தர்ப்பணத்தை கொடுத்து பாருங்க. இறந்த முன்னோருடைய அருள் முழுக்க முழுக்க இந்த தை மாசம் கிடைக்கும். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுடைய மூன்றாவது ராசி தான் இந்த மிதுன ராசி. எப்படி காலச்சக்கரத்துக்கு மூன்றாவது ராசி, பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் கொண்ட ராசினா மிதுன ராசி மட்டும்தான். எல்லாத்துலயும் சரி அறிவா யோசிப்பாங்க, பயங்கரமா அறிவா யோசிக்கக்கூடிய குணம் அந்த மிதுன ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க மிதுன ராசிக்காரங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி பயங்கரமா புத்திசாலி குணம் இருக்கும். படிச்சிருக்க மாட்டாங்க, படிப்பறிவு ஞானம் பயங்கரமா இருக்கும். கமிஷன் வியாபாரம், பேங்கு, அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு இதெல்லாம் பெரிய லெவல்ல இருக்கக்கூடிய அமைப்பு உள்ள ராசினா மிதுன ராசி. காற்று மூலமாக எல்லாம் எந்தெந்த வேலை இருக்கோ எல்லாமே சூப்பரா பார்ப்பாங்க. அறிவை வச்சு பிழைக்கக்கூடிய விஷயம் எல்லாமே இந்த மிதுன ராசிக்காரங்க மட்டும்தான். அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பதற்கு வரக்கூடிய தை மாத பலன் நல்லா தெரிஞ்சுங்க. தை மாசம் எப்போதும் இல்லாத ஒரு அதிசய மாசம்னா தை மாசம் மட்டும்தான் மிதுன ராசிக்கு மட்டும். எப்போதுமே தை மாசம் வந்தாவே எல்லாமே ஒரு குழப்பி ஒரு நிதானமா ஒரு முடிவெடுக்கக்கூடிய மாசம் தான் தை மாசம் உங்களுக்கு பாத்துங்க. மிதுன ராசிக்கு எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி இருக்குங்க. கிரகமே இப்ப பார்க்கும் உங்க ராசியில பாருங்க, குரு பகவான் இருக்காரா? ராசியில குரு, 3ஆம் இடத்துல கேது, 8ஆம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், 4 கிரகம் ஒரே இடத்துல, நல்லா தெரிஞ்சுக்குங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நேரா 9ஆம் இடத்துல ராகு பகவான். அடுத்து பாத்தீங்கன்னா சனி பகவான் 10ஆம் இடத்துல. இதான் கிரக அமைப்பு. எந்த கிரகமும் பயிற்சி ஆகல, எந்த கிரகமும் மாறல, எல்லாம் அதே இடத்துல. தை மாசம் மட்டும்தான் எந்த கிரகமும் எங்கேயும் போகாம ஒரே இடத்துல நிக்குது. ராசி அதிபதி 8ஆம் இடத்துல. எல்லாருமே சொல்லி உங்களை பயமுறுத்துவாங்க, மிதுன ராசிக்காக கொஞ்சம் கவனம் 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 அப்படின்னா கவனம் தேவை கிடையாது. 8ஆம் இடத்துல நேரா 2ஆம் இடத்தை 7ஆம் பார்வையா பாக்குறாரு. 1 ராசிலே குரு நிற்கிறார். வீடு கொடுத்தவர் சனி வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். அதெல்லாம் நீ எதுக்குமே பயப்படக்கூடாது. வீடு கொடுத்தவர் நல்லா இருந்தா மட்டும் போதும். உங்களை 10ல சனி, 10ல ஒரு பாவி இருந்தாதான் இங்க நல்லது நடக்கும். இப்போ உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. தை மாசம் எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எப்படா தை பிறக்கும், எப்படா நமக்கு வழி பிறக்கும் சொல்லி எல்லாருமே மிதுன ராசிக்காரர் ரொம்ப வெயிட் பண்றீங்க. எது வந்தாலும் கலங்காதீங்க. உச்சமான செவ்வாய், இது ஒரு விபரீத ராஜயோகம் இருக்குங்க மிதுன ராசிக்கு. 6ஆம் வீட்டு எது 8ஆம் இடத்துல வந்தா கெட்டவர் கிட்டிடும் கிட்டிடும் ராஜயோகத்துல இருக்கு. இதையும் தவிர எல்லா கிரகமும் போய் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் திருவோண நட்சத்திரத்துல போகுது, சந்திரனுடைய கால்களை போகுது. சந்திர பகவானுடைய நட்சத்திரத்துல எல்லாருமே பயணிக்கிறாங்க. திருவோணத்துல எல்லா கிரகமும் போனாவே பெருமாளுடைய நட்சத்திரம், அது நேரா உங்க ராசிக்கு 2ஆம் இடத்து நட்சத்திரம் வர்றதுனால இங்க கெட்டது நடக்காது. எல்லாருமே கெட்டது நடக்குதுன்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு கெட்டதே வராது. திடீர் யோகம் தான் வரும் பாத்துங்க, நான் ஓப்பனா சொல்றேன்.
நான் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு கண்டிப்பா ஒரு 2 மாசம் ஒரு 3 மாசம் உங்களுக்கு தடங்களா தான் இருந்துச்சு. நான் ஓப்பனா சொல்றேன். ஏன் அப்படி சொல்றேன்னா, இது எல்லாத்துக்கும் சொல்ல, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல தசாபதி சரியில்லாதவங்களாம் ஒரு சில தடங்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க. என்ன காரணம் தெரியுமா? புதன் வக்கரத்துல இருந்தாரு, 6ஆம் இடத்துல இருந்தாரு. நோய், எதிரி, பகை, கடன், வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ், உடம்பு உபாதை, மருத்துவ செலவு, வரைய செலவு, நிறைய போட்டி போராட்டம், கணவன் மனைவிகள் ஒரு மன வருத்தம் எல்லாமே பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க. கேட்டு பாருங்க, அம்மான்னு சொல்லுவாங்க. ஒண்ணு வேலை பார்க்குற அதிகாரிட்ட பிரச்சனை இருக்கும், இல்ல வேலை பார்க்கறது பிரச்சனை இருக்கும், இல்ல வேலை உத்தியோகத்துல ஒரு தடங்களை பார்த்திருப்பீங்க, இல்ல நண்பர்களோட ஒரு தடங்கள் இருக்கும், படிப்புகள் ஒரு மந்தமான தன்மையை கண்டிப்பா நிறைய மாணவ மாணவிகளை நிறைய தடங்களை கொடுத்திருப்பாரு. மருத்துவ செலவு வரைய செலவு கண்டிப்பா பண்ணிருக்கணும். தொழில ஒரு மந்தமான தன்மையை பார்த்திருப்பீங்க. கடனா, எதிரியா, வம்பா, வழக்கா ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நீங்க சந்திச்சிருக்கணும். ஏன்னா மிதுன ராசிக்காரங்க நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தாங்க Amman Arul TV ல. இப்ப நீங்க என்னமா கவனிக்கணும் நல்லா தெரிஞ்சுக்கங்க. இந்த வீடியோ பார்க்கணும்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி சேனல் பார்க்கணும், கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ. இந்த கடைசி முடி வீடியோ பாருங்க. உங்க நட்சத்திரம் ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொரு விதமான குணம். தை மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கும்போது அதை நம்ம கொடுக்குறோம். எல்லா கிரகமும் 8ஆம் இடத்துல இருந்து ஏன் நான் சொல்றேன்னா, இது ஏதாச்சும் ஒரு கிரகம் உங்களுக்கு யோகமா இருக்கும். நல்லா பாருங்க, ஒண்ணு கூடுது, எல்லா கிரகமும் ஒண்ணு கூடுது. சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன். சூரியனா தலைமை பொறுப்புக்கு போகணுமா சூரியன். ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணணும்னா சூரியன். செவ்வாய்னா வீடு, வண்டி, வாகனம், சொத்து எல்லாமே செவ்வாய். நிறைய சொத்து பிரச்சனை இருந்தா இப்போதைக்கு முடிவெடுக்கக்கூடிய நேரம் வந்துச்சு பாத்துக்கங்க. அறிவுக்கு யாரு புதன், ஆசைக்கு யாரு சுக்கிரன். நல்லா பாருங்க. தலைமைக்கு சூரியன், தைரியத்துக்கு செவ்வாய், அறிவுக்கு புதன், ஆசைக்கு சுக்கிரன். எல்லா கிரகம் ஒண்ணு கூடி எங்கேயே பாக்குது? நேரம் ரெண்டாம் இடத்த வருமானத்தை சார்ந்த பாக்குதா? அதுவும் திருவோண நட்சத்திரம், அதுவும் சந்திரனுடைய நட்சத்திரம். யாருக்கு ஜாதகத்துல சந்திரன் யோகமா இருக்காரோ செம்ம யோகம். ரெண்டாம் இடம் வந்தாவே திடீர் வருமானங்கள் நிறைய வரும். எல்லாமே ரெண்டாம் இடத்தை பார்க்கணும். யாருக்கு இடமோ பூமியோ சொத்தோ வாங்க போறீங்க, தை மாசம் கண்டிப்பா உங்க பேர்ல எழுத போறாங்க. இது கன்ஃபார்மா நடக்கும். இடம், பூமி, சொத்து, அம்மாவுடைய சொத்து, அப்பாவுடைய சொத்து, தாத்தாவுடைய சொத்து இல்ல வில்லங்க இருந்தால் இந்த தை மாசம் எடுத்தீங்கன்னா முடிவு மாறாது. ஏன்னா உங்களுக்கு 3ஆம் வீட்டு அதிபதி 8ஆம் இடத்துல நேரா 2ஆம் இடத்த குடும்பத்தை, வருமானத்தை, இடத்தை, சொத்தை பாக்குது. அப்ப ஜாதகத்துல இந்த 4 கிரகத்துல ஏதாச்சும் ஒரு கிரகம் யோகமா இருந்துட்டா போதும். யாராச்சும் இந்த 4 கிரகத்தை ஏதாச்சும் ஒரு தசாபுத்தி வந்தா போதும். அப்ப எல்லாருமே தை மாசம் வந்தா ஏன் ஜாதகம் எடுத்துட்டு வேகமா பாக்குறாங்க? இதான் காரணம். ஏதாச்சும் ஒரு நல்லது நடக்கணும் தை மாசத்துல. எல்லாத்துக்கும் பாருங்க, தை மாசம் ஏதாச்சும் ஒரு நல்லது கண்டிப்பா நடக்கணும். அது நல்லது நடக்கதான் நம்ம ட்ரை பண்ணுவோம். நீங்க ட்ரை பண்ணுங்க. சொத்து, வீடு, இடம், வண்டி, வாகனம் எல்லாமே வாங்கக்கூடிய சூப்பரா இருக்கும் தை மாசத்துல.
இப்போ சொத்து வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், வாங்கணும், கண்டிப்பா வாங்கலாம். சூப்பரா வேலை செய்யும் கிரகம். இப்ப அப்பாவுடைய சொத்துல வில்லங்க இருக்கு, அம்மாவுடைய சொத்துல வில்லங்க இப்ப மூவ் பண்ணுங்க. வேலை இல்லாம ரொம்ப தடுமாறுறீங்க பாத்தீங்களா, சூப்பர் வேலை கிடைக்கும் பாருங்க. அழகான வேலை, அற்புதமான வேலை, நல்லா இது நினைச்சு பார்க்காத அளவுக்கு வேலை ஒத்தத்துல ப்ரொமோஷன் வரும். வெளிநாட்டுல உள்ளவங்க அனைவருக்கும் சொல்றேன், ஏங்க எடுத்தோன்னு வெளிநாட்டுக்கு போறீங்க? ஆறாம் வீட்டை உச்சத்துல போய் உட்காந்துருக்காங்க, எட்டாம் இடத்துல போய் வெளிநாட்டுல உள்ளவங்க வேலை கிடைக்குமா கிடைக்காதா? வெளிநாட்டுல எத்தனை கம்பெனிக்கு நீங்க ரெசியூம் கொடுத்தீங்க? இப்ப கொடுத்து பாருங்க, இப்ப வரும் பாருங்க சூப்பரா. செவ்வாய் யோகமா இருக்கணும் ஜாதகத்துல. நான் சொல்ல 4 கிரகத்துல ஏதாச்சும் ஒரு கிரகம் யோகமா மட்டும் இருந்தா போதும், வேலை ஒத்துல பெரிய அளவுக்கு போயிருவீங்க. இங்க வேலை பார்க்கறவங்கன்னு சொல்றேன், சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை பார்க்குற அனைவருக்கும் ப்ரொமோஷன் கிடைக்கும். தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்குற அனைவருக்கும் ப்ரொமோஷன் கிடைக்கும். அரசாங்க வேலை எழுதக்கூடிய மாணவர்களுக்கு தைரியமா எழுதி பாருங்க, ரிசல்ட் சூப்பர் உங்களுக்கு. எல்லா கிரகமுமே நல்லது கொடுக்க ரெடியா இருக்கு பாத்துங்க. கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, வம்பு இருக்காது, வழக்கு இருக்காது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்காது பாத்துங்க உங்களுக்கு. கணவன் மனைவிக்குள்ள மன வருத்தம் தீரும். திருமணம் பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவீங்க. காதல் திருமணம் ரெண்டாவது நாள் திடீர்னு நடக்கும். இந்த தை மாசம் திடீர் திடீர்னு நடக்கும் பாருங்க எல்லா விஷயமுமே. வண்டி, வாகனம், வீடு, பூமி, டிரைவர் வேலை பார்க்குறவங்க, மெக்கானிக்கல் துறை பார்க்குறவங்க, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டில் உள்ளவங்க, ஐடிஐ ஃபீல்டில் பார்க்குறவங்க, மருத்துவர்கள், இவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன் சூப்பர் நேரம் பார்த்துங்க. சொந்தமா தொழில் பண்ண ஆசை இருந்தா தை மாசத்தை கண்டிப்பா நீங்க போட்டணும். தொழிலுக்கு சனி பகவான் நல்லா இருக்கான்னு பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. இப்ப செம்ம யோகம் இருக்கு. சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். குருவை பாத்துங்க, மெயினா குரு வக்ரமாக, இப்ப குரு கொஞ்சம் வக்ரத்துல இருக்காரு. கொஞ்சம் நண்பர்கள், கூட்டாளி, தொழில், இது குரு மட்டும் நல்லா இருந்தா இப்ப தைரியமா இறங்கி பண்ணலாம். இல்லைன்னா கொஞ்சம் யோசிச்சு தான் இறங்கணும். பெருங்கொண்ட பணம், கமிஷன் வியாபாரம், ஷேர் மார்க்கெட்டிங் எல்லாமே சூப்பரா இருக்கும். மருத்துவ சார் உடல் ரீதியா உங்களுக்கு வராது. மருத்துவமனைக்கு இனிமே போக மாட்டீங்க. நல்ல ஒரு மாற்றம் இருக்கும் பாருங்க. எல்லா பேங்க்லையும், தனியார் பேங்கு, கவர்மெண்ட் பேங்க், எல்லா பேங்க்லையும் லோன் கண்டிப்பா உங்களுக்கு சேங்ஷன் ஆகும். எங்கேயே கடை கட்டாலும் கடன் கிடைக்கும். அதுக்கான நேரம் சூப்பரா இருக்கு. மிதுன ராசிக்கு கெட்டதை தூக்கி போட்டிருக்க, நிறைய நல்ல விஷயம் இருக்குங்க, பாத்துக்குங்க. இப்ப நட்சத்திர பலன். முதல் நட்சத்திரம் என்ன வரும் சொல்லுங்க அதுல? மிருக சீரிடம். தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், திறமையான குணம், டேலண்டான குணம், அறிவான குணம் உங்கள்கிட்ட இருக்கணும். மிருகசீரிடத்துல பிறந்தாவே அறிவா யோசிப்பாங்க. நல்ல ஒரு டேலண்டான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும் எப்போதுமே. சரி, நான் சொல்றேன், மிருகசீரிடத்துல பிறந்தா தைரியம், தன்னம்பிக்கை, அறிவு, ஞானம் பயங்கரமா இருக்கும். கொஞ்சம் பதஷ்ட குணம் இருக்கும். ஆனா இதுக்கு முன்னாடி ரொம்ப தடங்களை பார்த்துட்டீங்க. வருமானத்தையும் பொருளாதாரத்தையும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது மிருகசீரிடம் தான். வருமான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, திருமண வாழ்க்கையோட மன வருத்தங்கள், வேலை உத்தியோக தடங்கள், தாமதம் எல்லாமே பாத்தீங்கன்னா இனிமே பார்க்க மாட்டீங்க. ஒரு வெளிநாடு, வெளியூர், வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது எல்லாமே ஒரு சுப செலவு இந்த தை மாசத்துல சூப்பரா இருக்கு, விட்டுறக்கூடாது. மிருகசீரிடம் சுப செலவு, திடீர் வருமானம், ஒரு பெருங்கொண்ட பணம் கிடைக்கும் போது பாத்துங்க. அடுத்து திருவாதிரை நட்சத்திரம் பிறந்தவங்க எதுவுமே பிரம்மாண்டமான ஒரு கற்பனையான குணம் இருக்கும் பாருங்க. உங்களை மாதிரி யாரும் பிரம்மாண்டமா கற்பனை பண்ண முடியாது. எந்த வேலை கூட அந்த வேலையை ஃபாஸ்டா பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். திருவாதிரையில பிறந்துட்டாவே எது வந்தாலும் பயப்படாதீங்க. திருவாதிரையில பிறந்தவங்க எல்லாமே நல்லதான் மட்டும் நினைக்க நல்லது உங்க பக்கம் வாழ்க்கை நடந்துகிட்டே இருக்கும். சூப்பரான யோகம் திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு. ஏன்னா அவர் சுயசாரம் வாங்கி வைக்கிறார். இப்ப ஏதாச்சும் சுப செலவு, சுபகாரியம், ஒரு தலைமை பொறுப்பு, கொஞ்சம் வருமான இன்கம் மட்டும் கொஞ்சம் இறுக்கி பிடிக்கும். ஆனா நல்ல ஒரு மாற்றம் வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், தொழில ஒரு மாற்றம், உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வருது. எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. நான் சொல்ற திருவாதிரையில பிறந்தவங்க கெட்டது நடக்காது, நிறைய நல்ல விஷயம் மட்டும் தான் உங்களுக்கு மூவ் ஆகும் பாத்துங்க. அடுத்து புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும் பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய குணம் உங்களை நிறைய இருக்கும். யாரு? புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க அவசரப்பட மாட்டாங்க, பொறுமையா இருப்பாங்க, நிதானமா இருப்பாங்க, நேர்மையா இருப்பாங்க. இனிமே எல்லாமே உங்களுக்கு சூப்பரா இருக்கு. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புல ஒரு மாற்றம் ஆகுறது, தொழில ஒரு மாற்றம் ஆகுறது, எல்லாமே சூப்பரா இருக்கு. எடுத்த காரியம் வெற்றி. புனர்பூச நட்சத்திரத்தை பிறந்தவங்க கண்டிப்பா எடுத்த காரியம் வெற்றி, எல்லாமே உங்களுக்கு ஜெயமா மாறும் பாத்துங்க. கெட்டதை தூக்கி போடுங்க, நல்லதுன்னா கொஞ்சம் குரு வக்கரமா இருக்க, கொஞ்சம் கவனிச்சு எல்லா விஷயத்தையும் இறங்குங்க. மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வருது. ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கமிஷன் வியாபாரம் பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது புனர்பூச நட்சத்திரம். தை மாசம் எல்லாமே சூப்பரா இருக்கு பாத்துங்க. அவருடைய தை மாத பலன் மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.